இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு எனக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே என்னிடத்தில் ஒப்புதல் பெற்று இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்று எப்போ நிகழ்ச்சி தட்டாம போவதற்கு என்னன்னா மாட்டார் என்ன ஆக அந்த அளவிற்கு உரிமையோடு எல்லா நிகழ்ச்சிகளும் பங்கேற்க வைக்கக்கூடிய நிலையிலே நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் இன்னும் சொல்லணும்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு துறைகளை பொறுத்தவரைக்கும் எந்த துறையில் அதிகமான நிகழ்ச்சியில் கலந்து இருக்கிறேன் இந்த அறநிலையத்துறை நிகழ்ச்சியில் அதிகமாக கலந்துகிட்டு இருக்கிறேன் அதுக்கு காரணம் சேகர்பாபு தான் சில நேரங்களில் பணியின் காரணமாக நான் வெளியூருக்கு பல நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியாத காரணத்தால் முதலமைச்சரோட அறைக்கு பக்கத்திலேயே செய்தியாளர் சந்திப்பு வரை இருக்கு அந்த அறையில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக சில நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உண்டு அந்த நிகழ்ச்சியில் கணக்கெடுத்து பார்த்தாலும் இந்த துறை தான் முதலிடத்தில் நினைக்குது அதே போல் இந்த அறநிலைத்துறையின் சார்பில் இந்த நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை திருமணங்கள் நடந்திருக்கு நானே செயர்வற்றை கேட்டேன் ஆயிரத்தி எட்நூறு அப்படின்னு சொன்னார் இன்னைக்கு மட்டும் ஐநூத்தி எழுபத்தி ஆறு திருமணங்கள் எந்த விபத்தை கேட்டாலும் அவர் ஆயிரத்தை தாண்டிதான் சொல்றாரு மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு திருமணங்களை நடத்தி அந்த குடும்பங்களை இன்னைக்கு ஒளியேற்றி வச்சிருக்கக்கூடிய துறைதான் சேகர்பாபு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அருணர் துறை என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் இந்த இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு திருமணங்களை அதில் நூற்றி ஐம்பது திருமணங்கள் நானே தலைமையேற்று நடத்தி வச்சிருக்கிறேன் நம்ம திராவிட மாடல் அரசில் இந்து சமையலத்துறை மகத்தான வளர்ச்சியை இன்றைக்கு நாம் கண்டிருப்பதை பார்க்குறோம் அதுக்காக நேரங்காலம் பார்க்காம ஆன்மீக அன்பர்களுடைய மொழியில் சொல்லணும்னா அடியாருக்கு அடியாறு போல உழைச்சிட்டு இருக்கிறார் நம்ம பாபு அவர்கள் அதனால்தான் பக்தர்கள் போற்றக்கூடிய அரசா தொடர்ந்து சாதனை படுத்திட்டு இருக்கிறோம் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் இந்து சமய துறையினுடைய சார்பில் அறநிலைத்துறையின் சார்பில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சாதனைகள்ல முக்கியமானவற்றை மட்டும் நான் இங்கே குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்த ஆட்சியிலும் இல்லாத அளவுக்கு மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்க நடத்தி இருக்கிறோம் சாதனை இல்ல புகழ் மகுடத்தில் வைரமாக இருக்கக்கூடிய சாதனை இந்த சாதனை அடுத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு சொந்தமான ஏழாயிரத்தி எழுநூற்றி ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான ஏழாயிரத்தி அறுநூத்தி ஏக்கர் நிலங்களை இது அடுத்த வைரம் இதோட ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு ஏக்கர் நிலங்களை அளக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி ஆறாயிரம் திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு திருக்கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொள்ள மாலோ மாநில ஆலோசனை குழு அனுமதி அளிச்சிருக்கு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்கோயில்களை தொன்மை மாறாமல் புனரமைக்கிற பாதுகாக்கிற வகையில் நானூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லை ஆதி திராவிடர் வசிக்கிற பகுதியில் உள்ள ஐந்தாயிரம் கோயில்கள் மற்றும் கிராமப்புறத்தில் உள்ள ஐந்தாயிரம் கோயில்களோட திருப்பணிகளுக்கு நிதி உதவி அளிச்சிருக்கிறோம் ஆடி மாசத்தில் அம்மன் திருக்கோயில்களுக்கும் புரட்டாசி மாசத்துல வைணவ திருக்கோயில்களுக்கும் அறுபடை வீடுகளுக்கும் ராமேஸ்வரத்திலிருந்து காசிக்கும் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்குட்பட்டிருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மூத்த குடிமக்களை கட்டணம் இல்லாம ஆன்மீக பயணத்துக்காக அழைச்சிட்டு போயிருக்கோம் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க திட்டத்தை செயல்படுத்தி இதுவரை இருபத்தி ஒன்பது பயிற்சி பெற்ற அச்சுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கு ஓதுவார்கள் உட்பட நாற்பத்தி ஆறு ஓதுவார்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கியிருக்கிறோம் அன்னை தமிழில் வழிபாடு செய்யும் திட்டத்தை இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோயில்களை செயல்படுத்தி இருக்கிறோம் ஒரு கால பூஜை திட்டத்தில் பயன்பெற்று வந்த திரு கோயில்களின் வைப்பு நிதி ஒரு லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சமாகவும் இப்போ ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டு பதினெட்டு ஆயிரம் திருக்கோயில் பயன்பட்டு வருகோயில்கள அச்சகர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கி கொண்டிருக்கிறோம் அவங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காக மேற்படிப்புக்காக கடந்த ரெண்டு வருஷத்துல தலா பத்தாயிரம் ரூபாய் தொள்ளாயிரம் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கிறோம் அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்கள் நலன்காக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு புத்தாடை மற்ற சீருடைகள் குடியிருப்புகள் பொங்கல் அன்பளிப்பு ஓய்வூதியம் குடும்ப ஓய்வூதியம் ஆண்டுதோறும் முழு உடற்பரிசோதனை திட்டம் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்கு பொங்கல் கருணை தொகை ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் முப்பது திருக்கோயில்களில் நாள் முழுவதும் திருவரும்புது வழங்கக்கூடிய திட்டமாக செயல்படுத்தப்பட்டிருக்கு பல ஆண்டுகளாக நிலுவையில் மற்றும் பணியாளர்களுடைய பதவி உயர்வு வழங்கப்பட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நபர்கள் பயன்பெற்றிருக்காங்க ஐந்து ஆண்டுகளுக்கு மேல தொகுப்பூதியத்தில் பணியாற்றி வந்த ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு பணியாளர்கள் பணி வரன்முறை வழங்கப்பட்டிருக்கு இந்த வரிசையில் தான் இது வரைக்கும் ஆயிரத்தி நூறு திருமணங்களை கட்டணமில்லாமல் சீர்வரிசை பொருட்களையும் வழங்கி நடத்தி வச்சிருக்கிறோம் இப்படி நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்க முடியும் அந்த அளவுக்கு சாதனைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் எல்லாருக்கும் எல்லாம் என்ற பரந்த உள்ளத்தோடு நம்ம திராவிட மாநாடு செய்கிற இது போன்ற சாதனைகள் வெறுப்பையும் சமூகத்தை பிளவுபடுத்தும் எண்ணங்களையும் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இதை பார்த்து சகிச்சிக்க முடியல பக்தியின் பேரில் பக்தியின் பேரில் பகல் வேஷம் போடக்கூடியவங்க இதை தாங்கிக்க முடியல ஆனா உண்மையான பக்தர்கள் நம்ம ஆட்சியோட ஆன்மீகத்து பாராட்டுறாங்க நேற்று ஒரு வார பத்திரிக்கையில் ஒரு கேலி சித்திரம் கார்ட்டூன் போட்டுருந்தாங்க என்ன கார்ட்டூன் பார்த்தீங்கன்னா நான் பேரை சொல்ல விரும்பல எந்த பத்திரிக்கைன்னு நீங்களே புரிஞ்சுக்கீங்க நீங்களே படிச்சு பாருங்க நான் காவடி எடுக்கிற மாதிரியும் அமைச்சர்கள் எல்லாம் அழகு குத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியும் தரையில உருளர் மாதிரியும் கார்டூன் போட்டிருக்கிறாங்க அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வரல ரொம்ப பரிதா இருந்துச்சு பக்தி தான் அவங்க நோக்கம்னா என்ன செஞ்சிருக்கணும் நம்ம அரசோட சாதனைகளை ஆன்மீகத்துக்கு செஞ்ச நன்மைகளை பட்டியலிட்டு பாராட்டி இருக்கலாம் ஆனா அவங்க நோக்கம் அது அல்ல பல ஆண்டு கால வன்மம் அது அந்த வன்மத்துக்கு வடிகால் தான் இப்படிப்பட்ட கார்ட்டூன்கள் அவங்களோட ஆதரவற்ற அவதர்களை பற்றி நான் ஒருபோதும் கவலைப்பட்டதல்ல என்னுடைய பணி மக்கள் பணி மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து புரிந்து அதற்கு உரிய பணி ஆற்றுவது தான் என்னுடைய பணி இதெல்லாம் நான் பார்த்து கவலைப்படுறேன்னு யார் நினைக்கிறாங்கண்ணா இதெல்லாம் எனக்கு ஊக்கம் இதெல்லாம் எனக்கு உற்சாகம் இன்னும் எங்களை கேலி செய்யுங்க கிண்டல் பண்ணுங்கள் கொச்சைப்படுத்துங்க விமர்சனம் பண்ணுங்க நாங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட தயாராக இல்லை திருநாவுக்கரசர் மொழிக்கு என் கடன் பணி செய்து கிடப்பதே நாம தொடர்ந்து உண்மையான பக்தருடைய நலனுக்காக செயல்படுவோம் என்று அந்த உணர்வோடு இங்கே மனக்கோலம் கொண்டிருக்கக்கூடிய மணமக்களை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் எல்லா வளமும் பெற்று இந்த மணமக்கள் சிறப்போடு வாழ்ந்திட வேண்டும் ஒரு புரிந்து கொண்டு விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மையோடு நீங்கள் வாழ்ந்திட வேண்டும் இன்பமான வாழ்க்கையை வாழுங்கள் அதே நேரத்தில் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்று அன்பான வேண்டுகோள் இதுதான் அன்பான வேண்டுகோள் ஆக அந்த வேண்டுகோளை நிறைவேற்ற வகையில நம்முடைய புரட்சி கவிஞர் பாவேந்திர பாரதிதாசன் எடுத்துச் சொல்லி இருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் வாழுங்கள் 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 என்று வாழ்த்து விடை வருகிறேன் நன்றி வணக்கம்